இந்த பத்து ஆண்டுகளில் நீங்கள் பல சவால்களை எதிர்கொண்டிருப்பீர்கள். ஏனென்றால் அது நிச்சயமாக இது ஏற்படக்கூடிய ஒரு இடம், ஊடகம் என்பது அது ஏற்படக்கூடிய ஒரு இடமாகத்தான் நான் பார்க்கின்றேன். அதிலே நீங்கள் தான் இதனை முழுக்க முழுக்க உங்களுடைய ஒரு வானொலியாக நீங்கள் இதை கொண்டு போகும் பொழுது முழு கல்லறையும் உங்களுக்கு தான் வந்திருக்கும், வேறு எவருக்குமே போயிருக்காது. இந்த பத்தாண்டு காலங்களில் நீங்கள் சந்தித்த சோதனைகள், வேதனைகள் பல இருக்கும். உங்களுக்குள்ளே நீங்கள் கலங்கிய சந்தர்ப்பங்களும் இருக்கும், நீங்கள் மகிழ்ச்சியாக கண்ணீர் விட்ட சந்தர்ப்பங்களும் இருக்கும். இன்றாவது இந்த பத்தாண்டு காலங்களில் ஏன் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன், ஒரு வானொலி தொடங்க வேண்டும் என்று சிந்தித்தது உண்டா?
அது அவ்வளோத்துக்கு அ தொடங்கி தொடங்க வேண்டும் என்று அ ஏன் தொடங்கினேன் என்று கேட்கிறீங்களா? அப்படி அ ஒரு நாளும் சிந்திக்கிற அளவுக்கு அ யோசிக்கல என்று சொன்னால், அ வந்தது பல ம் ஏமாற்றங்கள், அ கூட இருந்து குழி பறித்தல், அ அப்படியான நிலைமைகளின் போது வந்து எனக்கு ஒரு மனதில அட எவ்வளவுதான் செய்தாலும், என்னதான் மக்களுக்காக செய்தாலும், அ காசு எவ்வளவோ போட்டு செய்தாலும் அல்லது அ எங்கேயோ குறப்பிடிப்பவர்கள் இருக்கின்றார்கள் என்ற அ என்றதை பார்க்கக்கூடியதா இருந்தது.
ம்.
அதே வேளையில வந்து கல்லெறி பட்டிருந்தாலும் அதை கல்ல வச்சு வீடு கட்ட கற்றுக்கொள்ளணும் என்ற வகையில உண்மையிலேயே சில விஷயங்கள் என்ன அ நான் ஆரம்ப காலத்திலேயே இப்ப பத்து வருஷத்துக்கு இருக்கிறதுக்கும் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்களை வந்து கையாளுறதுல தேர்ச்சி அடைந்திருக்கிறேன்ட்டு எனக்கு தெரியுமே. இந்த ஆரம்ப காலத்துல வந்து அம் சில விஷயங்களை சமூகத்தோட கையாளுறதுல அல்லது இந்த இந்த இதை கொண்டு நடத்துறதுல கையாளுறதுல அ வித்தியாசமா இருந்திருக்கிறேன். இப்ப கொஞ்சம் ஆ சில விடயங்களை கையாளுறதுல கொஞ்சம் பின் போட்டிருக்கிறேன். அப்படி செய்யலாம். அ ஒரு மாற்றங்கள் இருக்கின்றது என்று தெரிகிறது பத்து வருஷத்திலே.